உலக நிகழ்வுகளின் உண்மை செய்திகளை உடனுக்குடன் எடுத்து வருவது C M R Tamil F M.
நேரம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம். C M R Tamil F M இரவு ஒலிபரப்பை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். சற்று முன்னர் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்தி ஒன்றை நேர்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றோம். நேற்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி இந்தியாவில் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு ஒன்று உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டது. இருபத்தி மூன்று ஆண்டுகளின் பின்னர் இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் ரஜீவ் காந்தி அவர்களுடைய கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு மரண தண்டனை கைதிகளாக சிறைவாசம் அனுபவித்து வந்தவர்களுடைய தண்டனைகளை ரத்து செய்து அவர்களுடைய தண்டனையை ஆயுள் தண்டனைகளாக குறைப்பதாக உச்சநீதிமன்றம் அறிவித்திருந்தது. அதையும் கடந்து அவர்களுடைய விடுதலை தொடர்பாக மாநில அரசு, தமிழக அரசு முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்ற விடயத்தையும் அவர்கள் செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் இப்பொழுது பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை கூடிய தமிழக அமைச்சரவை அவர்களுடைய விடுதலை தொடர்பாக உத்தரவு பிறப்பித்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக கிடைக்கப்பட்டிருக்கின்ற செய்திகளுடைய மேலதிக விவரங்களை அறிந்து கொள்ளும் முகமாக நாங்கள் தமிழகத்திலிருந்து ஆய்வாளர் மற்றும் இலக்கியவாதி M.P Kumar அவர்களை மீண்டும் இணைத்துக் கொண்டிருக்கின்றோம். வணக்கம் M.P Kumar அவர்களே.
வணக்கம் உதயன் மற்றும் கனடா வாழ் தமிழ் மக்களை.
ஆமாம், நாங்கள் சற்று முன்னர் தான் இந்த விடயத்தை அறிந்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய முழுமையான விவரங்களை நீங்கள் அறிந்தவற்றை சொல்ல முடியுமா?
உறுதியாக நான் இன்று காலை கதைத்தபடி சிறிது நேரத்திற்கு முன்னால் இன்று காலை அமைச்சரவை கூடி அவர் மூவரையும் மூன்று தினங்களுக்குள் விடுதலை செய்யுமாறு தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது.
ம் ம்
இது எதிர்பார்த்த ஒன்று. தமிழக மக்களும் தமிழ் ஆர்வலர்களும் மிக்க மகிழ்ச்சியில் உள்ளார்கள் இந்த அறிவிப்பினை கேட்டு.
ம்
தமிழகம் ஒரு பரபரப்பான நிலையை இப்போ இயங்கிக் கொண்டிருக்கிறது இன்றைய காலை பொழுது.
ம் இதில் எத்தனை பேர் விடுதலை செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது?
இதில் மூன்று பேர்கள், அதாவது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் ஆணையின்படி சாந்தன், பேரறிவாளன், மூவருமே முருகன் மூவருமே விடுதலை செய்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ம் இந்த விடயம் தொடர்பாக உடனடியாக இந்த தீர்மானம் எடுப்பதற்கு யார் அந்த முன்னகர்வை மேற்கொண்டார்கள்? தமிழக அரசு என்று பார்க்கின்ற பொழுது ஜெயலலிதா தரப்பிலிருந்து இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டதா அல்லது அமைச்சர்கள் சார்பில் அல்லது அமைச்சரவை சார்பில் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டதா?
முதலமைச்சர் சார்பில் தான். அரசாங்கத்தில் எந்த முடிவுகள் எடுப்பதாக இருந்தாலும் அது முதலமைச்சரின் முயற்சியின்படியும் அவர்களது ஆணைப்படியும் தான் இந்த நடவடிக்கைகள் இந்த அரசாங்கத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதன்படி முதலமைச்சர் தான் இது முன் நின்று இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுடைய முயற்சியின் பேரில் தான் இது நடந்திருக்கிறது.
இந்த தமிழக அரசு இவ்வாறான முடிவை எடுத்திருந்தாலும் கூட அதனை கடந்து ஏதாவது தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா?
வாய்ப்புகள் மிக குறைவானது. ஏனென்று கேட்டால் இதை எதிர்த்து யாரும் இப்பொழுது வழக்கு தொடர முடியாது. ஏனென்று கேட்டால் சுப்ரீம் கோர்ட் நேரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறது, தமிழக அரசு விடுதலை செய்யலாம். இதையும் மீறி ஏதாவது ஒரு சட்ட நுணுக்கங்கள், சட்ட ஓட்டைகளின் வாயிலாக யாராவது இதற்கு எதிராக வழக்கு தொடர்ந்தாலும் கூட அது நிற்குமா என்று சொல்ல முடியாது.
பட் என்னுடைய கணிப்பில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக மிக குறைவு. தமிழகத்தில் இதற்கு ஆதரவாகத்தான் மக்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே தவிர இந்த தீர்ப்புக்கு எதிராக யாராவது செயல்படுவார்களா என்பது சந்தேகம்.
அவை நன்றி M.P Kumar, அந்த விவரங்களை எங்களோடு உடனடியாக பகிர்ந்து கொண்டமைக்கு. நாங்கள் சில மணி நேரத்துக்கு முன்னர் தான் இந்த நிலவரம் தொடர்பாக பேசிக்கொண்டோம். அப்பொழுது பேசுகின்ற பொழுது இங்கே பதினெட்டாம் தேதியாக இருந்தது, உங்களுக்கு காலை பொழுது பத்தொன்பதாம் தேதியாக இருந்தாலும் கூட இப்பொழுது சில மணி நேரத்தில் இந்த மாற்றம் வந்திருக்கிறது.
நாம் கரெக்ட். ஆமா,
அதில் நீங்கள் எதிர்வு கூறிய விடயம் ஏற்கனவே சொல்லப்பட்டது போல, எதிர்பார்க்கப்பட்டது போல தமிழக அரசு அவர்களை விடுதலை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லியிருந்தீர்கள். இப்பொழுது அந்த விடயம் உண்மையாக இருக்கிறது. அவை தொடர்ந்தும் நாங்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக எதிர்வருகின்ற நாட்களிலும் பேசிக்கொள்ளப் போகிறோம். நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் விவரங்களுக்கும். வணக்கம்.
உங்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ரஜீவ் காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு கடந்த இருபத்தி மூன்று வருடங்களாக சிறைவாசம் அனுபவித்து வந்த முருகன், சாந்தன், பேரறிவாளன் ஆகியோருடைய மரண தண்டனையை குறைத்து அவர்களுடைய தண்டனைகளை ஆயுள் சிறை தண்டனையாக மாற்றுவதாக உச்சநீதிமன்றம் நேற்று தினம் அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் இதுவரை காலமும் சிறையில் கழித்த காலத்தை கவனத்தில் எடுத்து அவர்களுடைய விடுதலை தொடர்பாக தமிழக அரசு முடிவெடுக்கலாம் என்ற விடயத்தையும் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அதற்கு அமைவாக இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை கூடிய தமிழக அமைச்சரவை, ஜெயலலிதா தலைமையில் கூடிய அமைச்சரவை அவர்களுடைய விடுதலை தொடர்பாக ஏகமனதாக தீர்ப்பளித்து உத்தரவு பிறப்பித்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் மூன்று தினங்களில் இந்த மூவரும் விடுதலை செய்யப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற இதே சம நேரத்தில் கிடைக்கப்பட்டிருக்கின்ற மற்றொரு செய்தியையும் பரிமாறிக்கொள்கிறோம். இந்த அமைச்சரவையினுடைய முடிவில் மேலும் கைதிகளாக இருக்கக்கூடிய ரஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு கைதிகளாக இருக்கக்கூடிய ஏற்கனவே மரண தண்டனை விதிக்கப்பட்டு ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டு சிறையில் வாடுகின்ற நளினி அவர்களும், அதே போன்று மேலதிக குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டு இதுவரை காலமும் சிறையில் வாடுகின்ற ஜெயக்குமார், ரோபர்ட், ரவிச்சந்திரன் ஆகியோரும் விடுதலை செய்யப்படுவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய உண்மைத்தன்மை தெரியாத போதிலும் கூட ஏற்கனவே M.P Kumar அவர்கள் எங்களோடு சற்று முன்னர் பேசியதுக்கு அமைவாக நேற்றைய உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அமைவாக பேரறிவாளன், சாந்தன், முருகன் ஆகிய மூவரும் விடுதலை செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்தும் நாங்கள் இந்த விவரங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ளவிருக்கிறோம். அதே போன்று தமிழக தலைவர்கள் பலரும் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மூவருடைய விடுதலை தொடர்பாக தொடர்ச்சியாக கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஈழத்தமிழர் சார்பு அமைப்புகள், தலைவர்கள் என்று பலர் போராட்டங்களை முன்னெடுத்து வந்திருக்கின்றார்கள். அதிலே முக்கியமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வைகோ அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக முன்னின்று செய்யப்பட்டிருக்கின்றார். இந்தியாவுடைய புகழ் பெற்ற வழக்கறிஞர் ராம் ஜெத்மலானி தலைமையிலேயே இந்த வழக்கு நடைபெற்று வந்திருக்கிறது. இவர்கள் சார்பாக வாதாடியவர்களில் அவர் முக்கியமான ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய பின்னணியில் வைகோ அவர்கள் இருந்து செய்யப்பட்டு வந்திருக்கிறார். ஆகவே இந்த அவர்களுடைய விடுதலை தொடர்பாக தமிழக அரசு அறிவித்திருக்கின்ற இந்த விடயத்தை வைகோ அவர்கள் உடனடியாகவே தன்னுடைய மகிழ்ச்சியின் மூலமாக வெளிப்படுத்தி இருப்பதாகவும் செய்திகள் விழுந்திருக்கின்றன. ஆகவே தொடர்ந்தும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் மேலதிக விவரங்களை நாங்கள் நேரோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறோம்.
உலக நிகழ்வுகளின் உண்மை செய்திகளை உடனுக்குடன் எடுத்து வருவது C M R Tamil F M.